நண்பார்ந்தவர்களே, வாழ்க்கையில் என்னவோ ஆகணும் என்ற எண்ணம் எந்த வயசில் வரணுங்க? எப்போ நல்ல எண்ணங்கள் மனசில் உதயமாகணும்? நான் அடிக்கடி ஒரு ஃப்ரேஸ் யூஸ் பண்ணுவேன், தாட் ஆர்கிடெக்சர் என்று. உங்களுக்கெல்லாம் தெரியும் ஆர்கிடெக்சர் என்ன என்னன்னுட்டு. நம்மள்ட்ட ஒரு பீஸ் ஆஃப் லேண்ட் இருக்குது, அதை நாமளே கூட கட்டலாம் வீடு, ஏன்னா செங்கல் வச்சு எடுக்க வேண்டியதானே. ஆனால் அதையே அந்த கட்டிட வல்லுநர்கள் இருப்பாங்க, ஆர்கிடெக்ட்ஸ் இருப்பாங்க, அவங்கள்ட்ட கொடுத்தா அதே இடத்துல மிக அழகான ஒரு கட்டிடத்தை கட்டி கொடுப்பாங்க. அதே மாதிரி தான் தாட் ஆர்கிடெக்சர். அந்த ஆர்கிடெக்ட்ஸு என்ன கல்லை யூஸ் பண்ணணும், எங்கே வைக்கணும், எப்படி லேண்ட்ஸ்கேப்பிங் இருக்கணும், எப்படி பார்த்தா நல்லாயிருக்கும், எப்போ யூட்டிலிட்டி நல்லாயிருக்கும், இதெல்லாம் யோசனை பண்ணுவாங்க. அதே போன்று தான் நம்ம மனசில் எழக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் ஒரு கல்லை போன்றது. ஒரு நாளைக்கு நம்ம மனசில் அறுபதாயிரத்துலேருந்து எழுபதாயிரம் எண்ணங்கள் வந்துட்டு போகுது. சில எண்ணங்களை நம்ம நோட்டீஸ் பண்ணுறோம், சில எண்ணங்களை நோட்டீஸ் பண்ணுறது கிடையாது. இந்த எண்ணங்கள், நல்ல எண்ணங்கள், சரியான எண்ணங்கள் வரும்பொழுது அதை நோட்டீஸ் பண்ணி அதை வாழ்க்கையின் தத்துவமாக எடுத்துக்கொண்டு, குறிக்கோளாக எடுத்துக்கொண்டு முன்னேறியவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதை பற்றி தான் அடுத்த சில எபிசோடில் நான் பேச போகிறேன். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், திருச்சி பக்கத்தில் ஒரு கிராமம். அந்த கிராமத்தில் பிறக்கிறாரு. சாதாரண அரசு பள்ளிக்கூடம் தான். அப்பா அம்மா கூட அவ்வளோ படித்தவங்க கிடையாது. அவங்க டீச்சர் இவரை கூப்பிட்டு, நீ என்ன ஆக விரும்புகிற அப்படின்னு கேட்டே வராங்க. எல்லோரும் சொல்கிறாங்க, நான் டாக்டர் ஆக விரும்புகிறேன், நான் இன்ஜினியர் ஆக விரும்புகிறேன் அப்படின்ட்டு. இவர் நான் ஒரு லாரி வாங்க போகிறேன்ட்டாராம். எல்லோரும் சிரிக்கிறாங்க. ஆனால் அவர் மனசில் அது வந்தாச்சு. அப்புறம் ரெண்டு டிப்பர் லாரி வாங்குறாரு. உங்களுக்கு தெரியும் டிப்பர் லாரின்னா என்னன்னுட்டு. நம்ம வீட்டில் ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா மணல் அப்புறம் ஜல்லி எல்லாம் வந்து இறங்கும், அது அப்படி தள்ளிட்டு போகும். அந்த ரெண்டு டிப்பர் லாரி வாங்கிட்டு வியாபாரம் பண்ணி, நேர்மையாக வியாபாரம் பண்ணி, நாணயமாக வியாபாரம் பண்ணி சென்னைக்கு வந்து சிறு சிறு கான்ட்ராக்ட்லாம் எடுக்கிறாங்க. யார் யாரெல்லாம் இவங்களுக்கு கான்ட்ராக்ட் கொடுக்குறாங்களோ they become very happy. செல்விருந்தோம்பி வரிவிருந்து காத்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு திருவள்ளுவர் சொன்னார்ல கஸ்டமர் கேரை பற்றி, அதை இவர் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாரு. அன்னைக்கு அவர் மனசில் ஒரு லாரி வாங்கணும்னு தோன்றி ரெண்டு டிப்பர் லாரி வாங்கி சென்னைக்கு வந்து அவருடைய கடுமையான உழைப்பு காரணமாக இன்றைக்கு அவர் பல கோடி வியாபாரத்துக்கு முதலாளியாக இருக்கார். அவர் யாருன்றதை நான் பின்னால் சொல்கிறேன். அவரை நான் சில மாதங்களுக்கு முன்பு சந்தித்தேன். அவர்கிட்ட எனக்கு என்ன பிடிச்சிருந்ததுன்னா, சதா படிச்சுக்கிட்டே இருப்பார்.
புத்தகங்களை படித்துக்கிட்டே இருப்பார். ஒன்றும் கேட்டிங்கன்னா ஒரு ஸ்கூல் ஃபைனல் தான், கிராஜுவேட்லாம் இல்லை. முக்கியமாக அவர் படிக்கிற புக்கு என்னென்னா திருக்குறள். அவருடைய கல்யாணத்துக்கு இந்த புக்கை கொடுக்குறாரு, திருக்குறள் சேயோன் எழுதிய உரையோடு கொடுக்குறாரு. அப்புறம்தான் அதை படிக்க ஆரம்பித்தேன். இந்த திருக்குறளை தருவாக படிக்க ஆரம்பித்தேன். அப்போது தான் தெரிஞ்சது அவர் எந்த ஒரு மூலதனத்தை வைத்துக்கொண்டு இப்படி முன்னேறினார் பார்க்க, திருக்குறள் தான் அவருடைய மூலதனமே. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல், மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. அர்த்தம் என்ன? உள்ளத்தில் எண்ணங்கள் அனைத்தும் உயர்வானதாகவே இருக்க வேண்டும். உயர்வற்றவை விலக்கினாலும் விலக்காவிட்டாலும் வீரியம் அற்று போகும். நல்ல எண்ணங்கள் அது வந்துடுச்சுன்னா மற்ற எண்ணங்கள் எல்லாம் தானாக நியூட்ரலைஸ் ஆகிடும்னு சொல்கிறார். அவரை ஒவ்வொரு முறை பார்த்துட்டு வெளியில் வரும்பொழுதும் எனக்கே ஒரு ஒரு உற்சாகம் வந்துடும். மனித நேயத்துக்கு அவர் தான் உதாரணம். அவர்கிட்ட கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்க. யார் வந்தாலும் ஏதாவது ஒரு புத்தகத்தை கொடுப்பார். யார் வந்தாலும் இன்னொரு புத்தகத்தை பற்றி பேசுவார். வாழ்க்கையில் முன்னேறணும்னா பெரிய இன்ஜினியரிங் படிக்கணும், எம்பிஏ படிக்கணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும், தேவையே இல்லை. அவரை பொறுத்தவரையில் நான் அடிக்கடி பதஞ்சலியினுடைய யோக சூத்ரா பற்றி நான் பேசியிருக்கேன், பதிவு போட்டிருக்கேன். அதை மறுபடியும் படிக்கிறேன் பாருங்கள். உன் மனதில் உதயமாகும் மிக உன்னதமான குறிக்கோள்களை அடைய நீ முற்படும் பொழுது உன்னுடைய எண்ணங்களுக்கு எல்லையே இல்லாமல் போகும். உன்னுடைய மனம் உன்னை பின்னுக்கு தள்ளும் தடைகளை வெற்றி கொள்ளும். உன்னுடைய விழிப்புணர்வு பல திசைகளில் விரிவடையும். இந்த மனசக்தியின் காரணமாக நீ உனக்குள்ளே ஒரு புதிய பிரம்மாண்டமான மிக அழகான உலகத்தை காண்பாய். உனக்குள்ளே மறைந்திருக்கும் சக்தி, திறமை மற்றும் அறிவுக்கூர்மை உன்னை எப்பொழுதும் உயிர்ப்புடையவனாக மாற்றும். அது மட்டுமல்ல, நீ கனவிலும் கண்டிராத மிக உன்னதமான மனிதன் உனக்குள்ளே மறைந்திருப்பதை நீ அறிவாய். ஒவ்வொரு முறை இந்த பதஞ்சலி யோக சூத்திரா படிக்கும்போது நான் அவரை தான் நினச்சிப்பேன். அவருடைய ஆஃபீஸ்க்கு முன்னால் ஒரு பெரிய பேனல் போர்டு வச்சிருக்கார், இன்டராக்டிவ் பேனல். அவர் எந்த அளவு டெக்னாலஜி யூஸ் பண்ணுறாருன்னா, அந்த ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டே பீகார், காசி இந்த இடங்கள்லாம் இருக்கக்கூடிய அந்த மைனிங், அவருடைய முக்கியமான தொழில் என்ன அப்படின்னா எர்த் மூவிங் மைனிங் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் கோல் இருக்குது. அந்த பூமிக்கு அடியில் மறைந்திருக்கும் கோலை அள்ளுவதற்கு பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய மண்ணை அவர் மூவ் பண்ணணும். அதுதான் அவருடைய வேலை. அந்த வேலையை எவ்வளோ கச்சிதமாக, சிக்கனமாக, யாருமே அவரோட போட்டி போடவே முடியாது அந்த அளவுக்கு சிக்கனம், அந்த அளவுக்கு அதே நேரத்தில் மனித நேயம், யாருக்கும் ஒரு குறையும் வைக்க மாட்டார். இந்த பதஞ்சலி முனிவருடைய யோக சூத்திரத்துக்கும் ஒரு இலக்கணம் இருக்கிறது என்றார் அவர் திரு அன்பழகன், அஜந்தா ராதா எர்த் மூவர்ஸ். நான் எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, பெரிய பெரிய பில்கேட்ஸு, வாரன் பஃபெட்டு, அப்புறம் வந்து இவங்களெல்லாம் பற்றி நம்ம பேசுகிறோம், நம்ம ஊர்லேயே இருக்காங்க. அவர் அடிக்கடி சொல்லுவார் என்கிட்ட, உன்னை சுற்றி பாருங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவர் அடிக்கடி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னென்னா, நாம் யூஸ் பண்ணுற பொருளெல்லாம் நூறு பர்சன்ட் நன்றாக இருக்கணும்னு நான் சொல்கிறோமே, ஆனால் நம்ம வேலை செய்யும்பொழுது நூறு பர்சன்ட் மனசாட்சியோடு வேலை செய்கிறோமா என்று கேட்டுக்கணும்னு பாரு. திரு அன்பழகன் அவர்களை நான் சந்தித்து என்னுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய அதிர்ஷ்டம்னு சொல்லுவேன். இந்த பதிவை நான் உங்களுக்கு எதுக்கு போடுறேன் அப்படின்னா, ஒரு பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய ஒரு மாணவனுக்கு நான் ஒரு லாரி வாங்கணும்னு ஆசை வந்து அதிகம் படிக்காமல் அந்த லாரியில் முன்னுக்கு வந்து இன்றைக்கு பல கோடி வியாபாரம் பண்ணுறாங்கன்னா அவர் நமக்கெல்லாம் ரோல் மாடல். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தானா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.